நம்ம தமிழ் சினிமாவில் தியேட்ரிக்கல்ல வந்து நூறு நாளைக்கு மேலே ஓடின திரைப்படங்கள், அதுலேருந்து ஐம்பது நாளைக்குள்ள ஓடின திரைப்படங்கள் பார்க்க போனால் கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு படங்கள் வருதுங்க. ஸோ வாங்க பெருசாக இன்ட்ரோலாம் கொடுக்காம நம்ம வீடியோலேயே படங்கள் பேசும்போது எல்லாத்தையும் பேசிக்கலாம். நம்ம முதல்ல கோட் படத்தை பார்த்தலாம். கோட் படத்தில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருப்பாரு. ஆக்சுவலி இந்த வருஷத்தில் கிட்டத்தட்ட நாலஞ்சு படங்கள் கிட்ட நம்ம தமிழ்நாட்டிலேயே நூறு நாளைக்கு படங்கள் ஓடி இருக்கு. ஆனாலும் அதுல எல்லாம் வந்து சில படங்களை வந்து அங்கே ஓடிச்சு இங்கே ஓடிச்சுன்றலாம் தாண்டி இந்த ஒரே ஒரு படம் மட்டும் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம்டாக ஹண்ட்ரட் டேஸ் வந்து டோட்டல் ரன்னிங் கொடுத்த ஒரு படம். நீங்கள் இன்ட்ரோ பார்த்துருப்பீங்க, அவ்வளோ போஸ்டர் கிடச்சிருந்தாலும் இந்த ஒரே ஒரு படம் மட்டும் தான் தியேட்ரிக்கல், அதாவது ஏஜிஎஸ் சினிமாஸில் போட்ட முதல் நாள்ல இருந்து கடைசி நாள் வரைக்கும் நூறு நாள் ஓடின ஒரு படம். ஆக்சுவலி அது ஏஜிஎஸ் தான் இந்த படத்துக்கு ப்ரொடக்ஷன், அதெல்லாம் மதுராவில் வச்சு ஓட்டினாங்கன்னு சொல்லியிருந்தாலும் எனிவே நூறு நாள் தியேட்ரிக்கல்ல வந்து ஒவ்வொரு ஷோ போட்டாச்சு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அதுவும் அறுபது நாளைக்கு இந்த படத்தோட ரெஸ்பான்ஸ் ரொம்பவே நல்லா இருந்தா சொல்லணும். அடுத்ததான் நம்ம மகாராஜா படத்தை பார்த்தலாம். மகாராஜா படத்துக்கும் நூறு நாள் போஸ்டர் எல்லாருமே பார்த்திருப்பீங்க. ஆனால் நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், கோட் படம் வரும்போது அந்த ரெண்டு வாரத்துக்கு இந்த மகாராஜா படத்தை தூக்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு வாரம் கழிச்சு திருப்பியும் வந்து போட்டு தான் இந்த படத்தை நூறு நாள் ஓட்டினாங்கன்னு சொல்லி இது நம்ம வீக்லி டாப் டென் கண்டினியூவா பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த படம் கிட்டத்தட்ட எழுபது நாளைக்கு கிட்ட பார்த்தீங்கன்னா தியேட்டரிக்கல நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ், அதாவது கூட்டமாகவே ஓடிச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா தான் ஒரு ஸ்கிரீன் ரெண்டு ஸ்கிரீன் போட்டிருந்தாலும் அந்த டைம் வரைக்கும். அதை தாண்டி இந்த படம் இங்கே நூறு நாள் பர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணிட்டு தியேட்ரிக்கல்ன்றது வந்து சைனாலையும் போயிட்டு ஒரு நூறு கோடியை கலெக்ட் பண்ணி அந்த ரன்னிங்ன்றதெல்லாம் நம்ம இங்கே சேர்க்க முடியாது. ஸோ ரன்னிங்கிறது விதி பார்த்தீங்கன்னா ஒரு தேட்டரிக்கல போட்டு அதே தேட்டரிக்கல நூறு நாள் ஓட்டணுன்றது தான். அதில் இந்த படம் மிஸ் ஆயிட்டாலும் ஆக்சுவலி இந்த காலத்தில் அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயங்க. எனிவே இந்த மாதிரியாச்சும் ஒரு படம் நூறு நாள் ஓடி இருக்கு. அடுத்ததா டிமாண்டி காலனி. இந்த டிமாண்டி காலனி படமும் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு நாள்ன்றது எண்பது நாள் கிட்டே ஓடிச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு மேலே இந்த படம் வந்து தேட்டரிக்கல் ரன் இல்லை, எழுபத்தஞ்சு நாளைக்கு போஸ்டர் வரும். ஏன்னா டிமாண்டி காலனிக்கு நிறைய போஸ்டர்ஸ் வந்து அவங்க சூப்பராக கொடுத்துருந்தாங்க, பாக்ஸ் ஆஃபீஸ் ஆகட்டும் ரன்னிங் டே ஆகட்டும். ஆனால் எழுபத்தஞ்சு நாள் போஸ்டர் என் கண்ணில் எதுவும் படல. பட் இந்த படத்துக்கு ஹண்ட்ரட் டே செலிப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு தேட்டரிக்கல வச்சு போட்டிருக்காங்க. இவங்க டிமாண்டி காலனி டூவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசாக செலிப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அந்த நூறாவது நாள் விருதுலாம் கொடுத்து டிமாண்டி காலனி வந்து ஒரு நல்ல படம். இந்த படம் தேட்டரிக்கலா ஒரு செம்ம ரெக்கார்ட் பண்ணிடுச்சு. அடுத்ததா சாமானியன். சாமானியன் நம்ம ராமராஜன் நடிச்ச படம். இந்த படம் கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் தாங்க ஓடிச்சு நம்ம சிட்டியை பொறுத்த வரைக்கும். ஆனால் அப்படி இப்படி நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மூணு வாரம்ன்றது இருபத்தஞ்சு நாளைக்கு கிட்ட தட்டு தரு மாதிரி ஓட்டிடலாம் எங்கேயாச்சும் வச்சு. பட் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு தேட்டரிக்கல இந்த படத்தை நூறு நாளைக்கு வச்சு ராமராஜன் ரசிகர்களுக்கு நல்ல ஒரு ஓப் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஓப்போட நிற்காம இந்த படத்துக்கு நூறு நாள் செலிப்ரேஷன்றதெல்லாம் கேக் வெட்டிலாம் அவங்க கொண்டாடி இருக்காங்க. நம்ம ராமராஜன் படம் நடிக்கிறதுன்றது உங்களுக்கு அந்த அதெல்லாம் தெரியும். ஸோ வீடியோ பெருசாக தேவையில்ல. அதனால அதை அவங்க ப்ரௌட் பண்ணுறதுக்கோசம் இந்த ஒரு விஷயம் பார்த்துருக்காங்க. எனிவே ஒரு தேட்டரை பிளாக் பண்ணி அவங்க ஓட்டியிருக்காங்க நூறு நாள் ரெக்கார்டு. ஸோ நம்ம இந்த வருஷத்தோட நூறு நாள் படங்கள்ல இந்த படத்தையும் சேர்த்து தான் ஆகணும். அடுத்ததா கும்ஃபு பாண்டான்னு சொல்லிட்டு ஒரு படம் நம்ம வீக்லி டாப் டென் மார்ச் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இது ஒரு ஹாலிவுட் படம் தான். ஆனால் நம்ம தமிழை பொறுத்த வரைக்கும் நல்ல ரெஸ்பான்ஸ் எடுத்து கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு எண்பது நாள் கிட்ட தேட்டருக்குள்ளேயே ஓடிட்டு இருந்து அதுக்கப்புறம் ஹண்ட்ரட் டே கிட்ட ரன் வந்தது. ஆனால் நம்ம சிட்டியை பொறுத்த வரைக்கும் ஓடல, மேபி எங்கேயாச்சும் நம்ம தமிழ்நாட்டில் ஓடி இருக்கலாம். எனவே அந்த டைம்ல எயிட்டி டேஸ் ரன்ன்றதை கொடுத்த ஒரே படமா இந்த கும்பு பாண்டா தான் இருந்து. ஏன்னா இந்த படம் ஓடுற டைம்லலாம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் படமே ஒரு பெரிய ரெக்கார்ட் இல்லாமல் இருந்து ஃபைவ் இயர்ஸ். ஸோ அந்த ரெக்கார்டை முறியடிக்க போதுன்னு பார்த்தேன். பட் ஹண்ட்ரட் டே ரன் எனக்கு தெரிஞ்சு சிட்டியில் ஓடல. ஆனால் எயிட்டி ஃபைவ் டேஸ் கிட்ட ஓடி இருக்குங்க. அதுவே மிகப்பெரிய விஷயம். அடுத்து மஞ்சும்மல் பாய்ஸ். மஞ்சும்மல் பாய்ஸ் படமும் பார்த்தீங்கன்னா நம்ம தேட்டரிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு அறுபத்தஞ்சு எழுபது நாள் கிட்ட ஓடி இருக்கும். இது ஐம்பது அறுபது நாள் வரைக்குமே செமையா ஓடிச்சு. இத்தனைக்கும் வந்து நம்ம தமிழ் படம் கிடையாது, இது மலையாளத்தில் வந்த படத்தை அப்படியே மலையாளத்திலே வந்திருக்கும். ஏன்னா தமிழ்லேயே படத்தில் டைலாக்லாம் இருக்கிறனால இந்த படம் ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு வந்திருந்தாலும் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ். ஆனால் அங்கே மலையாளத்தை பொறுத்த வரைக்கும் நூறு நாள் கிட்ட எல்லாம் ரன் கொடுத்த மாதிரி பார்க்குறோம். ஆனால் பெருசாக ரெக்கார்டில். எனவே மஞ்சுமல் பாய்ஸை பற்றி உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்ல, அந்த படம் எல்லாத்துலையும் பின்னி படல இருந்தது. அடுத்து பிரேமலு. பிரேமலு படமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மலையாளத்துல இருந்து ஒரு செம்ம பிக்கப் ஆச்சு. ஸோ இந்த படம் நம்ம மலையாளம் தெலுங்குலாம் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஒரு மாசத்துக்கிட்ட கழிச்சு தான் தமிழில் ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் இங்கேயும் இந்த படம் ஐம்பது நாளைக்கு மேலே ஓடிச்சு. ஆக்சுவலி இங்கே ஐம்பது நாள் ஓடும்போது எழுபத்தஞ்சு நாள் இந்த படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட அறுபது நாளைக்கிட்டே இந்த பிரேமலு படமும் நம்ம தமிழ்நாட்டிலேயே ஓடி இருக்கு. அடுத்து டெட்பூல் உள்ளூரேன்னு சொல்லிட்டு ஒரு இங்கிலீஷ் படம் தெரியும் உங்களுக்கு. இந்த படமும் நம்ம சிட்டி தேட்டர்களை பொறுத்த வரைக்கும் ஐம்பது நாள் நெருங்கிச்சு. கிட்டத்தட்ட நாற்பத்தொன்பது நாள் வரைக்கும் ஐம்பதாவது நாள் வரைக்குமே வச்சுங்க. ஆக்சுவலி இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது தான் நம்ம ராயன் ரிலீஸ் ஆச்சு, தனுஷ் படம். ஆனால் தனுஷுக்கு வந்து நம்ம சன் பிக்சர் ப்ரொடக்ஷன்றனால சன் பிக்சர் ரன்னிங்லாம் பார்க்கவே மாட்டாங்க. ஸோ நம்ம தலைவர் வேட்டையன் படமே அவங்க இருபத்தஞ்சு நாளோட முடிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது கேட்கணுமா? ஆனால் இந்த இங்கிலீஷ் படம்ன்றது ஐம்பது நாள் நம்ம தமிழ்நாடு தேட்டருக்குள்ள ஓடி இருக்கு. ஆக்சுவலி தமிழ்நாடு வரைக்கும் போதலைங்க, சிட்டிலேயே ஓடி இருக்கு. சிட்டினா நம்ம சென்னையை பொறுத்த வரைக்கும் சொல்றேன். ஏன்னா ஊர் ஊரா போய் பெருசாக நம்மளால ரெக்கார்ட் எடுக்க முடியல. ஸோ அதனால நம்ம இருக்க சென்னையை பொறுத்த பார்த்துருந்தாங்க ஒரு நம்பிக்கை நிமித்தமாக சொல்றதுக்கு. அடுத்ததா காட்ஸிலா எக்ஸ் காங். இந்த படமும் பார்த்தீங்கன்னா ஐம்பது நாளைக்கு நம்ம தமிழ்நாடு தேட்டரிக்கல ஆக்சுவலி சிட்டி தேட்டரிக்கல கன்ஃபார்ம்டாக ஓடி இருக்கு. வீக்லி டாப் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலி இல்லை இருபத்தஞ்சு நாள் வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல தேட்டரிக்கல் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து முப்பத்தஞ்சு நாளைக்கு மேலன்றது தேட்டரிக்கல் ரொம்பவே குறைச்சிட்டாங்க தான் சொல்லும். எனவே ஐம்பது நாள் சர்வே ஆச்சு ஒன்று ரெண்டு தேட்டரில். இந்த டெட்பூல் ஆகட்டும் காங் ஆகட்டும் அந்த தேட்டரிக்கல் சர்வே கூட இல்லாமல் கேப்டன் மில்லர், அயலான் சொன்ன இப்போ வேட்டையன், ராயன் எவ்வளவோ வந்து தமிழ் படங்களில் பெஸ்ட்டாக வந்த படங்களே ஓடாமல் போயிருக்கலாங்க. அப்படி இருக்கும்போது இந்த படத்தெல்லாம் சொல்லி தான் ஆகணும். ஐம்பது நாள் ரன்ன்றது சும்மா கிடையாது நீ ரேஞ்சில். அடுத்ததா Pushpa two. Pushpa two release ஆகி தேட்டரிக்கல் ஐம்பது நாளை தாண்டி இப்போ அறுபது நாள் வரைக்கும் ஓடிட்டு இருக்கு. இந்த அறுபது நாள் வரைக்குமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு தேட்டரில் ஓடிட்டு இருக்கு நம்ம சிட்டியை பொறுத்த வரைக்குமே. இல்லை இந்த படம் அடுத்த வாரத்துக்கு அப்புறம் ஒரு ஒன்று ரெண்டு தேட்டர் கொடுத்து எழுபத்தஞ்சு நாள் இல்லை நூறு நாள் ஓட்ட பார்க்கலாம்னு பார்க்கலாம். எனிவே இதுவே அறுபது நாள்ன்றதே ஒரு பெரிய விஷயம் தான். நம்ம டைட்டில் என்னங்க ஐம்பது நாள்ல இருந்து அறுபத்தஞ்சு நூறு நாள் ஓடின படங்கள் தான். ஸோ தாராளமாக இந்த படத்தையும் சேர்க்க வேண்டியதுதான். ஃபியூச்சர் ரன் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். அது கன்ஃபார்ம் ஆனதும் யாராச்சும் கமெண்ட் போடுறது மறக்காதீங்க. அடுத்து லக்கி பாஸ்கர். லக்கி பாஸ்கர் நம்ம தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு செம பிக்கப்ல ஓடின படம். ஆனால் இந்த படம் நாற்பத்தொன்பது நாள் முடிஞ்ச உடனே தேட்டருக்கு வந்து எடுக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த நாற்பத்தொன்பது நாள் வரைக்குமே ஒரு நல்ல தேட்டரில் தான் ஓடிட்டு இருந்து எனவே ஐம்பது நாளாக இந்த படத்தையும் நம்ம டிக்ளேர் பண்ணலாம். அதுவும் இது தெலுங்கு படம். பட் நான் சொல்ற அந்த ரன்ன்றது நம்ம தமிழ்நாடு தேட்டரிக்கல்ன்ற தாண்டி சிட்டியை பொறுத்த வரைக்குமே அசால்ட்டாக ஓடி இருக்கு. அடுத்ததா கல்கி. கல்கி படம் நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்குமே அறுபத்தஞ்சு நாள் ஓடி இருக்கு. இதுவும் ஒரு தெலுங்கு படம் தான். நம்ம கமல் இருக்காருன்றதெல்லாம் வந்து சும்மா ஒப்புக்கு தாங்க இருந்தாரு. ஆனால் செம கேரக்டர் அவர் தான் அந்த படத்தே வச்சிங்க. இருந்தாலும் பிரபாஸ் படம் நம்ம அமிதாப் பச்சன் படம் தான் இந்த படம் பார்க்கணும். ஆனால் இந்த படம் தமிழ்நாட்டில் ஓடாது, தமிழ்நாட்டில் பெருசாக எதிர்ப்புலாம் தெரிவிப்பாங்கன்னு பார்த்தாக்கா அறுபத்தஞ்சு நாள் தேட்டரிக்கல் ரன் அசால்ட்டாக கொடுத்து நம்ம சிட்டியை பொறுத்த வரைக்குமே. இந்த படம் அங்கே தெலுங்கை பொறுத்த வரைக்கும் நூறு நாள்லாம் வச்சு ஓட்டின மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அவ்வளோ பெரிய ரெஸ்பான்ஸ், அவ்வளோ பெரிய காசு சம்பாதிச்சிருக்காங்க. நம்ம அடுத்ததா அமரன் படத்தை பார்த்தலாம். அமரன் படமும் தேட்டரிக்கல பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது எழுபத்தஞ்சு நாள் கிட்ட ஓடி இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாட்டில் எங்க ஓடுன்னு தெரியல, எங்கேயாச்சும் ஓடிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் சிட்டியை பொறுத்த வரைக்கும் தூக்கிட்டாங்க. எனிவே அமரனும் பார்த்தீங்கன்னா நிறைய ரெக்கார்ட் பண்ணியிருந்தாலும் தேட்டரிக்கல் ரன்லையும் ஒரு செம்ம ரெக்கார்ட் தான் சொல்லணும். ஏன்னா செவன்டி டே ஓடின படங்கள்ன்றதே ரொம்ப கம்மி தான். ஸோ அதில் ஒரு படமா அமரன் இருக்கு. அடுத்ததா கருடன். கருடன் படமும் நம்ம தமிழ்நாடு தேட்டரிக்கல பொறுத்த வரைக்கும் அறுபத்தஞ்சு நாள் கிட்ட இந்த படமும் ஓடிச்சு. இல்ல ஐம்பதாம் நாள் செலிப்ரேஷன்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. கருடன் படம்லாம் நம்ம மேபி நிறைய பேர் மறந்துட்டுலாம். ஆனால் நம்ம வீக்லி டாப்டென்ல இந்த படம் வந்த டேட்ல இருந்து ஞாபகம் வச்சு நீங்க போய் பாருங்க, உங்களுக்கு அந்த விஷயம்லாம் கிளியரா பேசியிருப்பேன். அடுத்ததா அரண்மனை ஃபோர். அரண்மனை ஃபோரும் பார்த்தீங்கன்னா அறுபது அறுபத்தஞ்சு நாள் நம்ம தமிழ்நாடு தேட்டரிக்கல ஓடி இருக்கு. அரண்மனை ஃபோரும் பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் ரன்னிங் டே ரெக்கார்டு ஆக்சுவலி ஐம்பது நாள் போஸ்ட் எல்லாம் கூட இந்த படத்துக்கு ரொம்பவே நல்லா கொடுத்துருந்தாங்க, பார்த்துருப்பீங்களா. நிறைய பேர் நம்ம வீக்லி டாப் டென் பார்க்குறவங்களே மறந்துருந்தீங்க அப்படின்னாக்கா ரிமெம்பர் பண்றதுக்கு இந்த படம் வந்த டேட்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாள் கணக்கு பண்ணி அந்த வாரத்தை கணக்கு பண்ணி பாருங்க, உங்களுக்கு புரியும். அடுத்து லப்பர் பந்து. லப்பர் பந்து படமும் நம்ம தேட்டரிக்கலை பொறுத்த வரைக்கும் அறுபது அறுபத்தஞ்சு நாளைக்கு ஓடி இருக்கு. அதுலேயும் இந்த படம் ஐம்பது அறுபது நாளைக்கு சம்மர் ரெஸ்பான்ஸ்ல தேட்டரிக்கல்ல ஓடிச்சு. அதுவும் நல்ல தேட்டரிக்கல்னு சொல்லணும். அதுக்கப்புறம் சிங்கிள் ஸ்க்ரீன்லாம் வந்துட்டாலும் இந்த படத்துக்கு தேட்டரிக்கல் கூட்டம் குறையாம ஓடிச்சுன்னு சொல்லி ஆகணும். நான் மோஸ்ட் ஆஃபா சொல்ற ரன்னிங்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சிட்டியை பொறுத்த வரைக்கும் தான் இந்த அறுபத்தஞ்சு நாள் கிட்டலாம். அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாட்டில் எங்கேயாச்சும் கூட வச்சு ஓட்டிடலாம். யாராச்சும் அந்த மாதிரி டே பார்த்தீங்கன்னா சொல்லுங்க. அடுத்து அந்தகன். அந்தகன் படம் நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ஒரு அறுபத்தஞ்சு எழுபது நாள் கிட்ட ஓடி இருக்கு. இதுவும் தமிழ்நாடு வேண்டாங்க, நம்ம சிட்டியை பொறுத்த வரைக்குமே ஓடி இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ராமராஜன் படத்துக்கு நூறு நாள் கொண்டாடின மாதிரி இந்த படத்துக்கும் கொண்டாடிடலாம். ஏன்னா அவங்க சொந்த படம் தான். ஆக்சுவலி இந்த படத்துக்குலாம் ப்ராஃபிட்ல கிட்டத்தட்ட வந்து பதினஞ்சு கோடியில் எடுத்த படம் ஒரு ஒன்பது கோடி கிட்ட தான் வந்திருக்கும். அவங்களுக்கு லாஸ் தான் கொடுத்துருக்கோம். ஆனால் தேட்டரிக்கெல்லாம் இந்த அளவுக்கு சர்வே ஆனது ஒரு பெரிய விஷயம், ஆடியன்ஸுக்கு பிடிச்சதும் பெரிய விஷயம். தாண்டி இந்த படம் தேட்டரிக்கல் ரன்னும் பார்த்தீங்கன்னா பெருசாகவே கொடுத்துருக்குன்றதை மறக்கூடாது. இல்லை இது வெச்சு ஓட்டுற மாதிரிலாம் சொல்ல மாட்டேன், ஆர்கானிக்காக தான் ஓடிச்சுன்னு சொல்லணும். ஏன்னா தேட்டரிக்கல் ஓரளவு கூட்டம் பார்க்க முடியுது அந்த ஐம்பது அறுபது நாளைக்கு மேலேயும். அடுத்ததா வாழை. இந்த வாழை படமும் கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தஞ்சு நாளைக்கு கிட்ட நம்ம தேட்டரிக்கல்ல ஓடி இருக்கு. இந்த படத்துக்கு ஐம்பதாம் நாள் போஸ்ட்லாம் வீடியோ மாதிரி கொடுத்த மாதிரி ஞாபகம். ஆனால் செலிப்ரேட் பண்ணிருக்கலாம். கிட்டத்தட்ட அஞ்சு கோடியில் எடுத்து முப்பத்தஞ்சு நாற்பது கோடி கலெக்ஷன் பண்ண படம். அவங்க ஐம்பது நாள் செலிப்ரேஷன்லாம் பெருசாக பண்ணல. ஆனால் நம்ம மக்கள் இந்த படத்தை வந்து கொண்டாடி தீர்த்து கிட்டத்தட்ட அறுபது அறுபத்தஞ்சு நாளைக்கு தேட்டரிக்கல்ல ரொம்ப வைபாக வச்சிருந்தாங்க. அடுத்ததா லவ்வர். இந்த லவ்வர் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்துடைய முதல் ஐம்பது நாள் படம் சொல்லி ஆகணும். ஏன்னா பொங்கலுக்கு கிட்டத்தட்ட வந்து ஆறு ஏழு படம் வந்தது. அதில் அனுமான் மட்டும் அங்கே தெலுங்கு பொறுத்த வரைக்கும் வச்சு ஓட்டிருப்பாங்க, தமிழ்நாட்டில் ஓடல. அதுக்கப்புறம் Ayalaan, Captain Miller, Mission Chapter, Merry Christmas சொல்லிட்டு எவ்வளோ படங்கள் வந்தாலும் அதெல்லாம் முப்பத்தஞ்சு நாள் கிட்ட தான் ரன் வந்து. அப்புறம் ப்ளூ ஸ்டார் சிங்கப்பூர் சொல்லணும் பார்த்தீங்கன்னா அதே ரன்னிங் டே தான். அதுக்கப்புறம் வந்த வடக்குப்பட்டி ராமசாமிலாம் கூட பார்த்தீங்கன்னா நாற்பது நாள் கிட்ட போச்சு. லால் சலாம்லாம் கேட்க தேவையில்ல, இருபத்தஞ்சு முப்பது நாளே தூக்கி போட்டாங்க. சைரன்லாம் கூட முப்பத்தஞ்சு நாளைக்கு மேலே போச்சு. ஆனால் சைரன்லாம் இதுக்கப்புறம் வந்த டைம் தான். ஸோ லவ்வர் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஒன்பது வந்து முதல் முறையாக ஐம்பது நாள் இந்த வருஷத்துல வந்த படம் சொல்லி ஆகணும். அதுவும் இந்த படம் தேட்டரிக்கல நல்லாவே போச்சு அந்த டைம்ல தான் சொல்லணும். அடுத்து மெய்யழகன். மெய்யழகன் கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது நாள் கிட்ட அப்படியே தேட்டரிக்கல் சர்வே எடுத்துருச்சு. ஆக்சுவலி இந்த படத்துக்கு ஐம்பது நாள் போஸ்ட் வந்து அவங்க விட்டுருந்தாங்க. அதெல்லாமே பார்த்து ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துன்னு சொல்லி ஆகணும். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு நல்ல ஃபீல் குட் படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸாவே தோத்துறோம்னு பார்த்தா பாக்ஸ் ஆஃபீஸாவும் ஜெயிச்சது மட்டும் இல்லாமல் ரன்னிங் டேவாவும் ஒரு ஐம்பது நாள் ரன்னிங்கிறத எடுத்து தேட்டரிக்கல் ரன்னை கம்ப்ளீட் பண்ணிச்சு. ஆனால் இது எனக்கு தெரிஞ்சு நம்ம சிட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் கிட்ட தான் ஞாபகம் இருக்கு. எனவே ஐம்பது நாள் நெருக்கத்தில் ஓடிச்சுல, ஸோ போஸ்டரும் இருக்கு, கன்ஃபார்ம் பண்ணிப்போம். அடுத்து நம்ம தளபதியோட எப்படி ஆரம்பிச்சோமோ அதே மாதிரி தளபதியோடவே முடிப்போம். அதுதான் நம்ம தளபதிக்கு ரீ ரிலீஸ்ல வந்து பெரிய ஹிட்டான கில்லி. கில்லி படம் ரீ ரிலீஸ்ல வந்து கிட்டத்தட்ட பாக்ஸ் ஆஃபீஸ்லேயே வாய புழக்க வச்சு எத்தனையோ பேருக்கு இந்தியாவிலே நம்பர் ஒன் படமா மாறிச்சு. ஆனா அந்த படத்தை டக்குன்னு வந்து ஒரு ஹிந்தி படம் வந்து பீட் பண்ணிடுச்சுன்னு தெரியும் உங்களுக்கு. அதே வருஷத்துல சோலே ரெக்கார்டை முறியடிச்ச கில்லி படம் கிட்டத்தட்ட ரன்னிங் டேலயும் ரீ ரிலீஸ்ல வந்து ஐம்பது நாளைக்கு இந்த படம் ஓடி இருக்கு. ரீ ரிலீஸ்ல ஆயிரம் நாள் ஓடின படமா விண்ணை தாண்டி வருவாயா இருந்தாலும் அது சிங்கிள் ஷோ போட்டு ஓட்டினாங்க. ஆனா கில்லியோட ரீ ரிலீஸ்ன்றது வேற மெத்தடு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு ரெக்கார்டு வந்து நம்ம விஜய் படத்துக்கு தான் கில்லியில இருக்கு. இந்த கில்லி படம் தேட்டரிக்கல அப்படி இப்படி சர்வே ஆயிட்டாலும் அந்த ஐம்பதாவது நாள்ன்றது பாத்தீங்கன்னா ஒரு செலிப்ரேஷன் டேவாகவே போட்டிருந்தாங்க. ஆனால் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது நாளைக்கிட்டே நல்ல ஒரு ரெஸ்பான்ஸோட நிறைய தேட்டர்களோட ஓடிச்சுன்னு சொல்லும் கில்லி படம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவ்வளோ படங்கள் தான் வந்து ஐம்பது நாளை தாண்டி ஓடி இருக்கு. அதில் நான் நிறைய படங்களுக்கு ரன்னிங் டே எல்லாம் சொல்லியிருக்கேன். ஸோ அதில் ஏதாச்சும் முரண்பட்ட கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. வேற ஏதாச்சும் படம் விட்டு போச்சுனாலும் கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம வந்து எயிட்டிஸ்லேருந்தே நிறைய வீடியோங்கள் பண்ணியிருப்போம். அதில் ரன்னிங் டேன்றதே இப்போ அழிஞ்சு போயிடுச்சுன்னு தான் சொல்லணும் நிறைய படங்களுக்கு. அப்படி அழிஞ்ச ஒரு ரன்னிங் டேன்றதை இந்த வருஷத்தில் மட்டும் தாங்க நான் அதிகமாக பார்த்துருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து நிறைய இடத்துல வந்து பெருசாக வந்து உங்களுக்கு பாக்ஸ் ஆஃபீஸோட ஓடல, சிங்கிள் தேட்டருக்கெல்லாம் அந்த மாதிரி தான் ஓடிச்சுனாலும் இதையாச்சும் கொடுத்தாங்களே அப்படிங்கிற ஹாப்பினஸை நிறைய உங்களுக்கு தெரிஞ்ச சினிமா ரசிகர்லாம் ஸ்ப்ரெட் பண்ண நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணலாமே.